வணக்கம் நண்பர்களே, கருட பகவான் பற்றி ஒரு இரண்டு கதைகளை பார்ப்போம். கருடன் தன் தாய் வினதையை அடிமை பெண்ணாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருந்தது. அவளை விடுவிக்க கருடன் பிரம்மாண்டமான தவம் செய்தார். அமிர்த கலசத்தை தேவர்களிடமிருந்து போரிட்டு வென்றார். அந்த அமிர்த கலசத்தை கொண்டு அவர் தன் தாயை அடிமைத்தனத்தில் இருந்து விடுவித்தார். கருடன் ஒரு பறவை தேவன் மட்டும் இல்லை, ஒரு தாயின் சுதந்திரத்திற்காக எல்லா ஆபத்தையும் ஏற்ற வீரன். மற்றொரு கதையை பார்ப்போம். ஒரு நாள் Vishnu கருடனை கேட்டார், என் வாகனமாக இருக்க தயார் தானே என்று. கருடன் மண்டியிடாமல் சொன்னார், நான் எந்த ஒருவருக்கும் அடிமையாக அல்ல, ஆனால் அருளுக்காகவும் தர்மத்திற்காகவும் உங்களை சுமக்கிறேன், அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று. Vishnu சிரித்தார். இதுவே பாசமும் சுதந்திரமும் சேர்ந்த தெய்வ பக்தர்களின் உறவுகளின் தொடக்கம்.